Hi viewers, welcome to the Hidden Real channel. நீங்கள் ஏலக்காய் விவசாயம் செய்கிறவங்களா இருந்தால், ஏல விவசாயம் இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கானது தான். இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏலப்பயிர் அப்படிங்கிறது வந்து இயற்கையாகவே இந்த கேரளாவில் வந்து நம்ம இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் பெருவாரியாக விவசாயம் செய்யப்படுது. பெரும்பாலும் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட், கேரளாவில் சில மாவட்டங்களில் பண்ணுறாங்க. அதில் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் வந்து முதன்மை பெறுகிறது. இந்த ஏலச்செடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையாகவே ஒரு Humus விரும்பக்கூடிய ஒரு செடியாகும். Humus அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு நிற ஸ்பாஞ்சு போல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த Humus தான் வந்து இந்த ஏலச்செடிகளுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயங்களையும் உள்வாங்கி அந்த செடிகளை வந்து கொடுத்துட்டு வருது. Humus இருக்கக்கூடிய நிலத்தில் வந்து இந்த ஏலச்செடிகள் வந்து நல்லா செழித்து வளர்ந்து அதிகப்படியான வருமானங்களை கொடுக்கக்கூடும், விளைச்சலை கொடுக்கும். இதற்கு முந்தைய காலகட்டங்களில், அதாவது ஏறக்குறைய ஒரு 30 வருடம், 25லேருந்து 30 வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த ஹியூமஸினுடைய அளவு வந்து இந்த மண்ணில் அதிகமாக இருந்துச்சு. அதன் காரணமாக அன்றைக்கி விவசாயம், ஏல விவசாயம், ஏலக்காய் சாகுபடி செய்கிறதுங்கிறது வந்து மிக ஈஸியாக இருந்துச்சு. அன்றைக்கெல்லாம் கெமிக்கல் ஃபர்டிலைசர் அப்படிங்கிறது எப்போயோ ஒரு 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 சில விவசாயிகள் தான் இடுவாங்க, எல்லா விவசாயியும் இட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர், DAP, urea, Factamfos இதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி போடாமல் ஒரு விவசாயம் செய்ய முடியாது. இப்படி செய்கிறதுனால கெமிக்கல் ஃபார்மிங், இதுக்கு பேர் கெமிக்கலை போட்டு நம்ம விவசாயம் செய்யலாம், கெமிக்கல் ஃபார்மிங். அப்போ கெமிக்கல் ஃபார்மிங் நேச்சுரல்ஸு அதாவது இயற்கையாக செஞ்சுக்க இந்த விவசாயத்தில் இப்போ கெமிக்கல் ஃபார்மிங் வந்ததுனால பல விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கணும். ஒன்று வந்து அதிகப்படியான பொருள் செலவு ஏற்படுது, அதிகப்படியான பண விரயம், பணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. அதே சமயத்தில் நிறைய கெமிக்கலை போடுறதுனால வந்து என்ன கேட்டிங்கன்னா, நம்ம தொடர்ந்து அதுவே செய்து கொண்டே வர வேண்டி இருக்கிற காரணத்தினால செடிகளுக்கு நோய் தாக்குதல் நிறையா வருது. முதல்லலாம் இவ்வளவு நோய் தாக்கம் கிடையாது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர நோய் தாக்கம் இருக்குது. நிறைய பெஸ்டிசைடு அதனால் நம்ம உபயோகிக்க வேண்டியிருக்குது. இப்படி பெஸ்டிசைடு தொடர்ந்து நம்ம பயன்படுத்தி வர்றதுனால காரணமாக என்ன இருக்குது, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நன்மை செய்யக்கூடிய நுண் உயிரினங்கள் இருக்கு இல்லையா, நுண்ணுயிரினங்கள், மைக்ரோ ஆர்கானிசம் என்று சொல்லக்கூடியது வெகுவாக வந்து அழிஞ்சு போச்சு, வெகுவாக குறைஞ்சு போச்சு. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் தான் மரத்திலிருந்து விழக்கூடிய இலை தழைகள் நம்ம வந்து இதெல்லாம் மக்க வச்சு அதை வந்து வச்சு உடச்சி சிதைச்சு அதை வந்து ஹியூமஸாக மாற்றுறது. இது மாற்றுறதுக்கு இயற்கையில் இப்போ நிறையா, அதாவது வளமான மண் என்றால் நிறைய நுண்கிருமிகள் இருக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கக்கூடிய மண்ணில் வந்து இது வந்து அப்படியே இது நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காலம் எத்தனை வருஷம் ஆகும்னா ஒரு 10 வருஷத்துலேருந்து 20 வருஷமாக ஆகும். எதுக்கு? இந்த இலைதழைகள்லாம் மக்கி ஹியூமஸாக மாறுறதுக்கு 20 வருஷம் ஆகும். இப்போ இப்போ இருக்க தற்போதைய சூழ்நிலையில் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கெமிக்கலும் அந்த பெஸ்டிசைடெலாம் நம்ம நிறைய அடித்ததுனால, பஞ்சிசைட்ஸ் எல்லாம் அடித்ததுனால என்ன இருக்குது, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த இலைதழைகளை உடைத்து சிதைக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாம் வெகுவாக அழிஞ்சு விட்ட காரணத்தினால ஹியூமஸ் ஃபார்ம் ஆகிறது வந்து உருவாகிறது வந்து ரொம்ப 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 ஸ்லோவாகி அது ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்னும் சில விவசாயிகள் அந்த ஹியூமஸை கூட்டுறதுக்காக சில விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கன்னா, இயற்கை உரங்களை பயன்படுத்துகிறாங்க. கம்போஸ்ட்டு, மாட்டுச்சாணம், அப்புறம் வந்து ஆர்கானிக், மற்ற ஆர்கானிக் ஃபர்டிலைசர் உரங்களெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆர்கானிக் உரங்கள்லாம் பயன்படுத்துவதனுடைய முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஹியூமஸை வந்து என்ரிச் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம வந்து அந்த முயற்சியில் இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த போடக்கூடிய பொருள்கள் உடைஞ்சு சிதைஞ்சு ஹியூமஸ் ஆகிறதுக்கு அதுக்கு 5 வருஷத்துலேருந்து 6 வருஷங்கள் வந்து தேவைப்படுறது. இந்த ஆர்கானிக் உரங்கள் வந்து ஹியூமஸாக மாறுறதுக்கு 6 வருஷங்கள் தேவைப்படுறது. இதனால வந்து என்ன, அது ஹியூமஸாக மாறுறதுக்கு முன்னாடியே மழைகளால் அடித்து செல்லப்பட்டு மழை நீர்னால வந்து என்னங்க, மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கிறதுனால என்னாகும், இது வந்து ஹியூமஸாக மாறி மண்ணுக்குள்ளே பிடிச்சி நிற்கிறதுக்கு முன்னாடியே வந்து மழை நீர்னால பெரும்பாலும் அடிச்சிட்டு போகிறதுனால நம்ம போடக்கூடிய அந்த இயற்கை உரங்களும் கூட ஹியூமஸாக மாறிச்சா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்குள்ளே இருக்கு தான் செய்யுது. அதை வந்து நம்ம வந்து இன்னும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஸோ ஹியூமஸ் இல்லாத ஒரு நிலத்தில், ஹியூமஸ் நிறைய இல்லாத ஒரு நிலத்தில் ஏல விவசாயம் செய்யுங்கிறது கடினமான காரியம். என்னதான் நம்ம வந்து கெமிக்கல்ஸை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் இந்த ஏலச்செடிகளை பராமரிக்கிறது, அதிலிருந்து வந்து அதை வந்து வளர்த்து அதிலிருந்து வருமானம், அதாவது விளைச்சலை கூட்டுறதுங்கிறது வந்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க வேலை விவசாயிகள். இதையெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு இப்போ ஹியூமஸவே நம்ம தயார் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம். கேட்டு அந்த ஹியூமஸை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில்நுட்பத்தை வந்து உருவாக்கி அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக இன்றைக்கி ஹியூமஸவே நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். Green carbon organics and Agrotech அப்படிங்கிற அந்த கம்பெனி வந்து இப்போ வந்து இந்த ஹியூமஸை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த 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 முயற்சியில் இறங்கி உற்பத்தி பண்ணி இப்போ ஏல விவசாயிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்குது. இப்படி ஹியூமஸவே நேரடியாக நம்ம போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஏலச்செடிகளை வளர்த்து எடுக்கிறது, அதில் வந்து வருமானம் எடுக்கிறதுங்க ரொம்ப ஈஸி ஆகிரும். உரச்செலவு ரொம்ப ரொம்ப வெகுவாக குறைஞ்சிரும். இந்த ஹியூமஸ் போடக்கூடிய நிலங்களில் வளரக்கூடிய அந்த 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 ஏலச்செடிகளுக்கு வந்து நோய் தொற்றுங்கிறது வந்து பெரும் பாதிக்கு பாதி குறைஞ்சி போயிடும். நோய் தொற்று ஏற்பட்டாலும் அதை வந்து ஈஸியாக நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறது, கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸியாக ஆயிரும். அப்படிங்கிற காரணத்தினால green carbon organics Agrotech Theni அப்படிங்கிற கம்பெனி வந்து இப்போ வந்து ஹியூமஸை உற்பத்தி பண்ணி ஏல விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வருது. ஸோ இந்த பதிவை கேட்கக்கூடிய ஏல விவசாயிகள் யாராவதும் உங்களுக்கு ஹியூமஸை வந்து பயன்படுத்த வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். <clears throat> இதற்கு நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 9443998480 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அளவு ஹியூமஸை எங்களிடம் வாங்கிக்கிறலாம். இப்போ இந்த ஹியூமஸை இடுறது பெரும்பாலும் வந்து நாற்று வைக்கும்போது அந்த குழிகளில் கூட ஒரு அரை கிலோ இட்டு ஒரு செடிக்கு ஒரு குழிக்கு அரை கிலோ இட்டு செடி வைக்கலாம். இல்லை செடி வளர்ந்தவங்க என்ன பண்ணலாம், வந்து இது வந்து ஒரு செடிக்கு வந்து 1 கிலோவிலேருந்து 10 கிலோ வரைக்கும் இடலாம். இப்போ வந்து 10 கிலோ வந்து மொத மொத இடுறவங்க ஒரு 10 கிலோவை நீங்கள் இட்டு போட்டு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து நிலத்தை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடும், விவசாயத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். நான் சொன்ன மேலே சொன்ன எல்லா விஷயங்களும் அங்கே நடக்கும். விளைச்சலும் நல்லாயிருக்கும், நல்லா நிறையா சிம்புகள் உருவாகும், சரங்கள் நல்லா பெருசாக வரும், காய்கள் நிறையா தொடர்ந்து காய்க்கும், பெரிய பெரிய காய்கள், நல்ல மணமுள்ள காய்கள் கிடைக்கும். இதெல்லாம் ஹியூமஸினுடைய மகிமை. அப்போ வந்து இந்த ஹியூமஸ் வந்து இப்போ இயற்கையில் உருவாகிறதுக்கு, இது வந்து இயற்கையில் உருவாகக்கூடிய ஒரு பொருள் தான் ஹியூமஸ்ஸு. இது முன்னாடியெல்லாம் வந்து அதிகப்படியாக அதுவாக தன்னிச்சையாக நடந்து கொண்டிருந்துச்சு. இப்போ சமீப கால விவசாயத்தில் நம்ம அதிகப்படியான கெமிக்கலை வந்து நிலங்களில் இட்டதன் காரணமாக ஃபஞ்சிசைடு, பெஸ்டிசைடு அப்படிங்கிறத வெகுவாக நம்ம பயன்படுத்திட்டு வர காரணத்தினால மண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஹியூமஸை உருவாக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரினங்களெல்லாம் அழிஞ்சு போயிட்ட காரணத்தினால ஹியூமஸ் உருவாகுவது, இயற்கையாகவே ஹியூமஸ் உருவாகிறது ரொம்ப வெகுவாக குறைஞ்சி வருது. வெகுவாக குறைஞ்சிக்கிட்டு வர காரணத்தினால ஹியூமஸ் என்பது இல்லாமல் இருக்குது. ஒரு நிலத்தில், ஒரு சராசரி ஒரு நிலத்தில், நல்ல விவசாய நிலத்தில் வந்து எவ்வளோ இருக்கணும், 4% ஹியூமஸ்ஸு அந்த மண்ணில் இருக்கணும். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 1லிருந்து 1.5% தான் ஹியூமஸ் இருக்குது. இந்த ஹியூமஸ் இல்லாத ஒரு நிலத்தில் என்னதான் நம்ம வந்து கெமிக்கல் இடுபொருள்களை இட்டோம்னாலும் கூட அந்த நம்ம நினைக்கிற மாதிரி அந்த விவசாயத்தை கொண்டு வந்து விளைச்சலை பெருக்கிறதுங்கிறது பல கடினமான செலவழிக்கிறது, கால விரயம் ஏற்படுகிறது, பண விரயம் ஏற்படுகிறது, நோய் தாக்குதல்னால வந்து செடிகளை நம்ம தொடர்ந்து பராமரிக்க வேண்டியிருக்குது. அதன் காரணமாக நிறைய மறுபடியும் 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 நம்ம கெமிக்கல் இன்புட்ஸ் வந்து போட வேண்டிய காரணத்தினால அதையெல்லாம் குறைக்க வேண்டும் என்ற காரணத்தினால இந்த முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம். ஆகவே விவசாயிகள், உங்களுக்கு இந்த ஹியூமஸ் வேண்டும் என்று நினைப்பவர்கள், வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு மேலும் சில விளக்கங்கள் வேணும்னாலும் கேட்டுக்கலாம். இதை எங்ககிட்ட வாங்கி பயன்பெற்று கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதுக்கான பதிவாக தான் இந்த பதிவை நாம் செஞ்சுருக்கோம்.